காமதேனு திருமந்திரம் இரண்டாயிரத்தி பதினைந்து. கற்ற பசுக்கள் கதறி திரியினும், கொற்ற பசுக்கள் குறிகட்டி மேயினும், முற்ற பசுக்கள் ஒரு குடம் பால் போதும், மற்றைப் பசுக்கள் வறள் பசுதானே. தமிழகம் ஏன் ஏனைய மாநிலங்களில் இருந்தோ மற்ற நாடுகளில் இருந்தோ தனித்து தெரிகிறது? இறைத்தலங்கள் நிறைந்து காணப்படுகிறது. நாளுக்கு நாள் இறை உணர்வாளர்கள் பெருகிக் கொண்டிருக்கிறார்கள். இங்குதானே இறை மறுப்பாளர்களும் அவர்களின் போதனைகளும் நிறைந்து வழிகிறது. இவர்களின் போக்கும் செயல்களும் தாங்கள் மிக்க அறிவுடையவர்கள், மற்றவர்கள் இழி பிறவிகள் என்னும் அளவிற்கு தங்களை முன்னிலைப்படுத்துகிறார்கள். கடவுள் இல்லை என்றால் பகுத்தறிவாளன், உண்டு என்றால் சுயமாக சிந்திக்கும் திறனற்ற பழமைவாதி. இந்த பகுத்தறிவாளர்கள்தான் கற்ற பசுக்கள் கதறிக் கொண்டிருக்கிறார்கள். நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக அரசும் தங்கள் பங்கிற்கு இறை மறுப்பை சிரம சிரமேற்கொண்டிருப்பதும் தமிழகத்தில்தான். மக்களின் தேர்தல் வாக்குகளுக்காகவும் கோயில்களின் சொத்துக்களுக்காகவும் தினம் தினம் உண்டியலில் சேரும் செல்வத்திற்காகவும் இவர்கள் செய்யும் குடமுழுக்குகளும் விழாக்களும் மக்களிடம் கொண்டு சேர்க்காமல் வெறுப்பை சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் கொற்ற பசுக்கள், நெற்றியில் அதிகாரம் என்னும் குறியை கட்டி மேய்பவர்கள். ஆனால் தன்னுள் நிரம்பி நிறைகுடமாக உள்ள ஒருவர் போதும் உலகையே தன் பக்கம் இழுத்து சமுதாயத்திற்கு தேவையானதை செய்ய. இந்த முற்ற பசுவின் ஒரு குடம் பால் போதும், ஏனைய பசுக்கள் பால் வற்றிய வறள் பசுக்களே. அப்படிப்பட்ட ஒருவர்தான் இவர், சமுதாய ஊடகத்தின் இன்ஃப்ளூயன்சர்.
இளம் தலைமுறையினர் இந்த காலத்தில் செல்போனிலும் ரீல்ஸ் மோகத்திலும் மூழ்கி இந்தியாவின் தொன்மை, கலாச்சாரம் என அனைத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக மறந்து கொண்டிருக்கும் வேளையில் ஆந்திராவில் ஒரு இளைஞர் வெளியிட்டிருக்கும் காணொளி தற்போது இளைஞர்களையும் இந்துக்களையும் தட்டி விழிக்கச் செய்வதாக அமைந்திருக்கிறது. ஆந்திரா நந்தியால் மாவட்டத்தில் அமைந்த பழமையான கோவில் மற்றும் அற்புதமான கிணறு ஒன்று பராமரிப்பற்ற நிலையில் இருந்ததை கண்ட அந்த இன்ஃபுளுயன்சர் இளைஞர்களை தனது காணொளி மூலமாக ஒன்று திரட்டி அந்த ஆலயத்தையும் கிணற்றையும் சுத்தப்படுத்தி மெருகேற்றி இருக்கிறார். இன்ஃபுளுயன்சர்கள் என்று சுற்றித் திரியும் பல பேர் இங்கு இந்திய பண்பாட்டிற்கும் தேசியத்திற்கும் எதிரான கருப்பு சட்டை சிந்தனைகளை விதைப்பதோடு வெறும் வயிற்று பிழைப்புக்காக ஆடியும் பாடியும் ஃபுட் ரிவ்யூ செய்தும் மேக்கப் வீடியோக்கள் போட்டும் பொழுதை போக்கிக் கொண்டிருக்க ஒரு சிலர் மட்டுமே இப்படி உண்மையாக இன்ஃபுளுயன்சர்களாக மாறி நன்மை செய்கிறார்கள். நமது நாட்டில் இருக்கும் ஒவ்வொரு கோவிலும் இறை வழிபாட்டிற்காக மட்டுமே உருவாக்கப்பட்டது அல்ல. கோவில்களின் பின்னால் நமது வரலாறு, பண்பாடு, கலாச்சாரம், தொன்மை, அறிவியல் என அனைத்துமே பொக்கிஷங்களாக மறைந்து கிடக்கிறது.
நமக்காக இவற்றை விட்டுச் சென்ற அரசர்களும் முன்னோர்களுமே நமது மூதாதைகள். அவர்களிடமிருந்து அனைத்தையும் உறிஞ்சி வளர்ந்த தாவரங்களே நாம். ஆனால் இந்த அற்புதங்களை புறந்தள்ளிவிட்டு போலியான மதச்சார்பின்மை பேசிக்கொண்டு இவற்றையெல்லாம் நாம் அழிக்க துணிகிறோம் என்பதை இந்துக்களும் இந்தியர்களும் மறந்துவிடக்கூடாது. கோவில்களை இடிப்பது மட்டுமே அழித்தல் ஆகாது. அதன் அழிவை கைகட்டி வேடிக்கை பார்ப்பது, கோவில்களின் சிறப்பை அடுத்த தலைமுறைக்கு விளக்காமல் செல்வது, பொய்யான டிவி ஷோக்களில் மூழ்கி பொழுதை கழிப்பது என இவையும் அழித்தலின் ஒரு வகைதான். பண்டிகைகளை பற்றியும் அதன் தொன்மை கதைகள், அவை விளக்கும் வாழ்வியல் தத்துவங்கள் என உங்கள் குழந்தைகளுக்கு இதை எத்தனை பேர் சொல்லிக் கொடுக்கிறீர்கள்? விடுமுறைகளில் ஊர் சுற்றும் போது அந்த ஊர்களில் இருக்கும் ஒரு கோவிலுக்காவது குழந்தைகளை அழைத்துச் செல்கிறீர்களா? உங்கள் ஊர் கோவில்களின் தூய்மை பணிகளில் கலந்து கொள்கிறீர்களா என்பதையெல்லாம் ஒருமுறை சிந்திப்பதற்காகவே இந்த பதிவு. இந்த பதிவை மற்றவர்களுக்கு பகிரும் கடமையாவது செய்வீர்களா என்பதே எங்களது கேள்வியாக இருக்கிறது.